வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் ஒரு 50,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் 50 வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 50 வேலை வாய்ப்புகளுமே பார்த்திங்கன்னா மிக முன்னணி நிறுவனங்களில் மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க விரைவாக போய் வேலை வாய்ப்புகளை பார்ப்போம். நண்பர்களே, மிக விரைவாக ஒரு 50 வேலை வாய்ப்புகளை HIGH SALARY wanted இப்போ பார்க்க போகிறோம். மெர்ச்சன்டைசரில் 13 கம்பெனி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசரில் 13 கம்பெனி இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துருவோம். முதல் நிறுவனம் ரத்னா இம்பெக்ஸ், புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட 28,000 சம்பளம் தர்றாங்க. ஸ்டார் இன்னோவேஷன் கோயில்வெளி தாராபுரம் ரோடு 34,000 ரூபா சம்பளம் தர்றாங்க. ஜெய் நிட் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் மங்களத்தில் 32,000 சம்பளம் தர்றாங்க. Varshini garments merchandiser K Chettipalayam Dharapuram road 29,000 சம்பளம் தர்றாங்க. ஸ்டைலின் எக்ஸ்போர்ட்டில் 34,000 தர்றாங்க புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட. சும்மி அப்பேரில் 34,000 ரூபா தர்றாங்க Kanakkampalayam. Reach fashion merchandiser Poyampalayam 29,000 தர்றாங்க. எஸ் நிட்ஸில் மெர்ச்சன்டைசர் 29,000 தர்றாங்க. Mother and mother Avinashi road சீனிவாசத்தார்கிட்ட 39,000 தர்றாங்க. சாஃப்ட் கொசரிஸ் 32,000 ரூபா சம்பளம் அனுப்பர்பாளையத்தில் அவினாசி ரோட்டில். அடுத்து Texwin Tex fashion merchandiser Andipalayam Mangal road 29,000 சம்பளம் தர்றாங்க. வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல்னு சொல்லி பூலுவட்டியில் 34,000 சம்பளம் தர்றாங்க பிஎன் ரோட்டில். காருண்யா நெட்வேர் காலேஜ் ரோட்டில் சிக்கனா காலேஜில் மெர்ச்சன்டைசருக்கு 29,000 சம்பளம் தர்றாங்க. திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே மெர்ச்சன்டைசர் வேகன்சி இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு 7 கம்பெனியில் இருக்குது. எந்தெந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். எஸ் ஃபேஷனில் இருக்குது 24,000 சம்பளம். ராஸ்பி கிளாத்திங் பள்ளர் ரோடு வீரவாண்டி பிரிவு. சம்பளத்தெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், நான் ஏரியாவை மட்டும் சொல்லிடுறேன். எஸ் ஃபேஷன் அங்கேரி வளையத்தில் இருக்குது. ராஸ்பி கிளாத்திங் வீரவாண்டி பிரிவில் இருக்குது. ஆக்டிவ் அப்பேரல் பள்ளர் ரோடு தென்னம்பாளையத்தில் இருக்குது. சிஆர்பி ஃபேஷன் அவினாசி ரோடு வாரணாசி இருக்குது. Best corporation Avinashi road Anupparpalayam. Prime textile Kangi road நல்லூரில் இருக்குது, 28,000 சம்பளம். இது போக அடுத்த வேலை வாய்ப்பு அதிக சம்பளத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலர். குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன சம்பளத்தில் இருக்குது இப்போ பார்த்துடலாம். குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு பார்த்தீங்கன்னா மாருதி கார்மெண்ட்ஸ் அங்கேரிபாளையத்தில் இருக்குது. ரூபா அன்கோ அங்கேரிபாளையத்தில் இருக்குது. நெக்லைன் நிட்ஸ் சிறுபூல்வட்டி காலேஜ் ரோட்டில் இருக்குது. விக்டோரியஸ் கிளாத்திங் மங்கள் ரோடு இடும்பாளையத்தில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, நிட்டிங் ஃபோர்மேன் இருக்குது, அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது, பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் இருக்குது, ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்குது, ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது, சிங்கர் டெய்லர் இருக்குது, கட்டிங் மாஸ்டருக்கு இருக்குது, இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது, இஆர்பி இன்சார்ஜ் இருக்குது, ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்குது, ஃபேக்ட்ரி மேனேஜர் இருக்குது, லைன் QC இருக்குது, பேட்டர்ன் மாஸ்டர் இருக்குது. இது எல்லாமே அதிகப்படியான சம்பளத்தில் இன்றைக்கி இருக்கிற 50 இன்டர்வியூ கால்ஸ். கால் பண்ணுங்கள், உடனே ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி வச்சு 2 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. உங்களோட சம்பளத்தை உயர்த்துறது ஜிவிஎஸ் பொறுப்பு, ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பொறுப்பு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.